குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்பந்த கடகராசி நேரர்களை இதுவரை உங்கள் ராசிக்கு எத்தனையோ இடங்களை குரு பகவான் சஞ்சாரம் செய்திருந்தாலும் தற்போது செய்ய போன்ற இடத்திலிருந்து வரக்கூடிய நன்மை போல வரவே வராது பதினோராம் பாவத்துல குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு இதுவரை கிடைக்கக்கூடிய நல்லவைகள் தடைப்பட்டதல்லவா அந்த தடைகள் எல்லாம் நீங்க சுபிச்சத்தை பெறப் போறீங்க உங்களின் ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆன குரு பகவான் பதினோராம் வீட்டில் அமர்வதால நினைத்த காரியம் நிறைவேறும் குறிப்பா மற்றவர்களிடத்தில் வாங்கியிருந்த கடன்களை வேறு ஒருவர் மூலமா மொத்த கடனும் அடைப்பதற்கான வழிவகை உண்டு அடுத்ததாக பதினோராம் வீட் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சாதகருக்கு நன்மை செய்தாக வேண்டும் இந்த கட்டத்தில் இருக்கும் கிரகங்கள் அந்த வகையில தற்போது அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் பணத்தை உங்கள் மடியில் கொண்டு வந்து கொட்ட போகிறார் திருமணம் தாமதம் ஆகிறது குழந்தை பேரு தாமதம் ஆகிறது சரியான வருமானம் இல்லை என்று சதா புலம்பிக் கொண்டிருந்த உங்களுக்கு இதோ வந்துவிட்டது விடிய காலம் நினைத்த காரியங்களை நிறைவேற்றும் நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமண காரியங்கள் முடிவுக்கு வரும் மழை செல்வத்தை உங்களின் காதுகளில் கேட்பீங்க வாழ்க்கையில நீங்க எதை இழந்தீங்களோ அதை இரட்டிப்பாக பெற போறீங்க முக்கியமாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணமழை கொட்ட வேண்டுமா இந்த விஷயத்துல மட்டும் கவனமா விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும் விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைக்கு முன்பாக தினமும் தீபம் வேண்டும் இப்படி செய்வதால வீட்டுல பணத்துக்கு பஞ்சமே இருக்காது உங்கள் வீட்டுல எப்பொழுதும் பணமழை கொட்ட இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் நிதி பிரச்சனை உங்களுக்கு அதிகமா இருக்கா ஆனா உங்கள் வீட்டின் பூஜை அறையில லட்சுமி தேவியுடன் இந்த சிலையை வைத்தா பிரச்சனை முற்றிலும் நீங்க வாத்துப்படி நிதி முன்னேற்றம் வீட்டின் கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசையுடன் தொடர்புடையது வாத்து நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த திசையில வாத்து குறைபாடு இருந்தால் அந்த நபர் பணம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் இந்த திசையில சில பொருட்களை வைப்பதன் மூலமும் நீங்கள் நிதி சிக்கலில் இருந்து விடுபடுவீங்க அதனால்தான் வாத்துபடி வெற்றிகரமான தொழில் மற்றும் நிதி செழிப்புக்காக சில விஷயங்களை இந்த திசையில முதலீடு செய்வது நல்லது இது உங்கள் நிதி நிலைய பலப்படுத்தும் நீலபிரமி வீட்டின் வடக்கு திசையில நீல நிற பிரமிடு வைப்பது மங்களகரமானதாக கருதப்படுது இத வீட்டுல வைப்பதால பணத்தட்டுப்பாடு வராது என்கிறது வாஸ்தாத்திரம் கண்ணாடி கிண்ணம் சில தங்கள் வீடுகள்ல கண்ணாடி பொருட்களை அழகாக அலங்கரித்து வைத்திருப்பாங்க வாஸ்தபடி வீட்டின் வடக்கு திசையில கண்ணாடி கிண்ணத்தை வைக்க வேண்டும் அதனுடன் ஒரு வெள்ளி நாணயத்தையும் கிண்ணத்தில் வைக்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் அருள் பெறுவீங்க துளசி செடியை வீட்டின் வடக்கு திசையில வேண்டும் இவற்றுடன் அமலா மரத்தை நடுவதும் நன்மை பயக்கும் குடும்பம் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுது விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியின் மற்றும் லட்சுமி தேவியின் சிலையை வீட்டின் வடகிழக்கு திசையில வைக்க வேண்டும் அதே போல விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைகளுக்கு முன்பாக தினமும் தீபம் ஏற்ற வேண்டும் இப்படி செய்வதால வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது லாக்கர் வடக்கு அதிபதி குபேரன் எனவேதான் அந்த திசையில பணம் வைக்க பாதுகாப்பு மற்றும் லாக்கர் ஏற்பாடு செய்ய வேண்டும் அறிஞர்கள் குபேரன் செல்வத்தின் கடவுளா கருதப்படுறாரு அவருடைய ஆசீர்வாதத்தை பிற இந்த திசைகளை பத்திரமாக வைச்சா வீட்டுல பிரச்சனை இருக்காது வழிபாட்டிற்கு வடகு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பூஜை அறை அல்லது சன்னதி இருக்க வேண்டாம் அவர்களால ஒரு பூஜை அறையை ஏற்படுத்த முடிய விட்டா குறைஞ்சபட்சம் ஒரு அலமறையாவது தெய்வத்திற்கான பூஜை நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்தப்படுது வழிபாட்டிற்கு வடகிழக்கு திசை சிறந்தது மேலும் பூஜை செய்யும் போது உங்கள் முகம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் பூஜை அறையில் உள்ள சிலைகள் ஒன்பது அங்கல உயரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது எந்த ஒரு தெய்வத்தின் சிலை அல்லது உருவப்படம் மகிழ்ச்சியான தோரணையில அமைக்கப்பட வேண்டும் கோபமான சிலைகளின் உருவப்படங்களை வைக்க வேண்டாம் உடைந்த மட்டும் கலைந்து போன சிலைகளை தரையில் வைக்க கூடாது தரையிலிருந்து குறைஞ்சது இரண்டு அங்கலம் உயரம் இருக்கலாம் பூஜை அறையில நம்முடைய முன்னோர்களின் உருவப்படங்களை கண்டிப்பா வைக்க கூடாது வீட்டில பொன்பொருள் சேர்ந்து பணமழை பொழிய நூத்தி எட்டு ஒருவர் நினைத்த இத்துடன் சேர்த்து வைத்து விடுங்கள் வீட்டில் எப்பொழுதும் பொன்பொருள் நிறைந்து செல்வ வளத்துடன் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொருவருக்கும் இருப்பது இயற்கைதான் அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என அதற்கான உழைப்பையும் முயற்சியும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும் இதையெல்லாம் சரியாக செய்தாலும் எல்லாராலும் நினைத்த வாழ்க்கையை வாழ முடியாததில்லை இப்படி நிறைவேறாமல் போவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய கர்ம வினைகளின் பலனாகவும் சில நேரங்களில் இதுபோல தடைகளை சந்திக்கின்ற இடம் இதனால நாம் எடுக்கும் முயற்சிக்கு அனைத்திலும் ஏதாவது தடங்கள் வருவதோடு நம்மால் முழுவதுமான வெற்றியை காண முடியாது இதை சரி செய்வதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் வீட்டில் பணமழை பொழிய பரிகாரம் செய்வதற்கு நாட்டு மருந்து கடைகளில் வளம்புரிங்காய் அல்லது இடம்புரிங்காய் என்று இருக்கும் அவற்றில் எது கிடைத்தாலும் அதை வாங்கி கொள்ளுங்கள் அத்துடன் சிறிய வெள்ளை நிற துணி பச்சை கற்பூரம் இவற்றை வாங்கிக்கொள்ளுங்க இத்துடன் நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் இந்த பரிகாரத்தை வலதுரை அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து செய்ய வேண்டும் இப்போது பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம் அதற்கு ஒரு கண்ணாடி போல் எடுத்துக்கொள்ளுங்களா அதில் இந்த வளம்புரிகாயையும் நூற்றி எட்டு ரூபாய் நாணயம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து பூஜை அறையில் வைத்து பைரவரை மனதார் நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள் இப்போது விலக்கின் முன் அமர்ந்து உங்களுடைய பணத்தேவைகள் பணப் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக வேண்டும் பைரவரை மனதார் நினைத்து வேண்டிக்கொள்ளுங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு பைரவர் மூலம் மந்திரம் தெரிந்தால் அதையும் சொல்லுங்கள் இது மேலும் விசேஷமான வலைத்தளம் அதன் பிறகு பவுலில் உள்ள பொருட்களை எல்லாம் வெள்ள நிற துணியில் சேர்த்து முடிச்சாக கட்டி கொள்ளுங்கள் இந்த முடிச்சை அப்படியே பவுலில் வைத்து பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம் அது பீரோ வீட்டு வரவேற்பறை அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வைக்கலாம் இந்த முடிச்சு இருக்கும் இடத்தில் பண வரவு தாராளமாக இருக்கும் வீட்டில் செல்லும் சேரவும் பணவரவு பெருகவும் இந்த பரிகாரம் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது முக்கியமாக குரு பெயர்ச்சி வழிபாடு தலங்கள் திருக்கோவிலூர் ஏறத்தர இரண்டாயிரம் ஆண்டு பழமையானது திருக்கோவிலூர் கோவில் பெருமாள் கோயில் இக்கோவிலின் திருப்பணிகளை சோழர் பாண்டியர் பல்லவர் விஜயநகர மன்னர்கள் செய்துள்ள தகவல் கல்வெட்டுகள் மூலம் தெரியவருகிறது இந்த ஆலய தலைவரிச்சம் புன்னைமரம் ஆஞ்சநேயர் கருடார்வர் முனியப்பசாமி இங்கு எல்லை தெய்வங்கள் இந்த ஆலயத்தில் மூன்று ராஜகோபுரங்களும் நான்கு சிறிய கோபுரங்களும் உள்ளன ஆழ்வார்கள் பாடிய நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் இதுவும் ஒன்று இங்கு அரல் செய்பவர் பெருமாள் விழுப்புரத்திலிருந்து தென்மேற்கில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் திருவண்ணாமலை தெற்கில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருக்கோவிலூர் கோவில் ஐந்து ஏக்கர் பரப்பில் அமைந்துள்ளது திருத்தணி முருகன் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது திருத்தணி அரக்கோணத்துக்கு வடக்கே பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து வடமேற்கு எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது இங்கு மலை மீது முருகப்பெருமான் காய்த்தருகிறார் அருணகிரிநாதர் அறுபத்தி மூணு திருப்புகள் பாடல்களால் இத்தலத்தை போற்றிருக்கிறார் இம்மலை வடக்கே சிறிது வெண்ணிறமாக இருப்பதால் பத்தரிசி மலை என்றும் தெற்கே நிறம் நிறைந்திருப்பதால் பினாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது மலையடி வாரத்திலிருந்து கோயிலுக்கு செல்ல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு படிகள் ஏற வேண்டும் இது ஓர் ஆண்டை குறிக்கிறது பாய் தூரம் சென்றால் மலையின் வளபுறத்தில் ஒரு சுனை இருக்கிறது அது பிரம்ம சுனை எனப்படுகிறது இந்திரன் வாகனமாகிய ஐராவதம் என்னும் யானை தெய்வான அம்மையின் திருமணத்தின் போது சீதனமாக இந்திரனால் கொடுக்கப்பட்டது அதன் பின் இந்திரனுடைய செல்வம் குறைந்தது அக்குறை நெங்க இந்திரன் இத்தலத்தில் செங்கழு நீர் பூவால் முருக கடவுளை வழிபட்டான் கொண்டு செல்ல முருகன் இசைவு தந்தார் ஆயினும் சீதனமாக தந்ததை திரும்பப் பெறுவது முறையல்ல என்று இந்திரன் தயங்கினான் உன் முன்னோர் எனக்கு எழுதி கொடுத்த சாசனத்தின்படி நீ எனது அடிமை அடிமையாக இருக்கும் நீ மனம் முடிக்க உரிமையில்லை என தர்க்கம் செய்தார் சுந்தரர் கோபம் கொண்டார் பித்தன் பேயன் என்றெல்லாம் வசை மொழிகளை பிறகு இருவரும் திருநாவலூர் வழக்காடு மன்றத்திற்கு வந்தனர் அங்கு ஈசன் அளித்த ஆவணங்களை ஆராய்ந்து முதியவருக்கு சுந்தரர் அடிமை என்று தீர்ப்பு கூறினார்கள் அடிமையான சுந்தரரை ஈசன் தனது உறைவிடமான திருவண்ணநல்லூர் ஆலயத்திற்கு அழைத்துச் சென்றார் இதுதான் எனது இல்லம் என கூறி இறைவன் கருவறைக்குள் சென்று மறைந்தார் சுந்தரர் திருக்கிட்டார் பின்னர் இறைவன் காட்சியளித்து தன்னை போற்றி பாடுமாறு கூறினார் சுந்தரரோ வந்தவர் கடவுள் என அறியாமல் பித்தா என தூக்கிவிட்டேன் இப்பொழுது பாட எனது நாக்கு இரவில்லை என கதறி இறைவன் அவரை தேட்டி நீ என்னை தூற்றிய பித்தா என்ற சொல்லையே ஆதியாகக் கொண்டு போட்டிப்பாடு என்று கூறினார் சுந்தரரும் பாடினார் இறைவனை பித்தா பிரைசூடி என போற்றினார் இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட கிராமம் இன்றும் தத்தார்கொண்டூர் என வழங்கப்படுகிறது இது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது இங்குள்ள சிவாலயம் கிபி ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் வீரராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது கலைமகளும் திருமகளும் கல்வி பெரிதா செல்லும் பெரிதா என்று வாதிட்டது இங்குதான் தைப்பூசமும் மகா சிவராத்திரியும் இவ்வாலயத்தில் மிக சிறப்பாக நடைபெறுகிறது ரிஷிவந்தியம் உதகை பாணலிங்கம் திருக்கோயில் உதயகாந்தல் நகரில் அமைந்துள்ளது காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் தெய்வ வழிபாட்டில் முதல் முதலாக தோன்றியது மர வழிபாடு பிறகுதான் லிங்க வழிபாடு தோன்றியது என்ப ஞானிகளும் வரலாற்று அறிஞர்களும் அப்படி வழிபாட்டில் இருந்த தல விருச்சம் பட்டு போய் சிதிலமடைந்ததும் அதன் நினைவாய் கல்லை நட்டு வழிபட்டனர் மக்கள் அதுவே லிங்க வழிபாடாக மாறியது ஆயிரம் கல்லிங்கங்களுக்கு ஒரு ஸ்படிகலிங்கம் சமம் பனிரெண்டு லட்சம் சிவலிங்கங்களுக்கு ஒரு பானலிங்கம் சமம் அத்தகைய தான் உதயகாந்தல் உள்ள திருக்கோயிலில் இருக்கும் லிங்கம் சிவன் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமியாக இங்கு அமர்ந்து அருள் வாழ்க்கிறார் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்துள்ளது போல் நவஜோதி அமைந்துள்ளது இக்கோயிலின் இன்னொரு சிறப்பு இந்த ஜோதியை தினமும் பதினாறு முறை சுற்றி வந்தால் அவர்களின் சகல பிணிகளும் அகலும் குறைகளும் நீங்கும் என்பது ஐதீகம்